இந்த பதிமூணு கூட்டத்தின் தொடக்கம்.
நடந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட துணை அமைப்பாளர் இளைஞர் பகுதியில் இருக்கின்ற மாவட்ட துணை செயலாளரும் நீலாங்கரையினுடைய முன்னாள் தலைவருமான வி எட்டியப்பனுடைய காரணம் மக்களுடைய கோரிக்கை நீர்வளம் பெருக வேண்டும், நீர் ஆதாரத்தை காக்க வேண்டும், நீர் ஆதாரத்தை ஆழப்படுத்தி மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் இது பயனளிக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு இன்றைக்கு இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், மக்களை தேடி மருத்துவமாக இருக்கட்டும், இன்னுயிர் காக்கும் நாற்பத்தி எட்டாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், அது விடியல் பயணம் திட்டமாக இருந்தாலும் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்களின் மூலமாக இந்த நாடு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்மை ஏற்றுக்கொள்ளாத இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் கூட இன்றைக்கு முதல் மார்க் வழங்குகின்ற வகையில் இந்த அரசு பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. இதையெல்லாம் சொல்லுவதற்கு காரணம் நான்கு ஆண்டு சாதனை இன்றைக்கு நாம் போட்டுக் கொண்டிருக்கின்றோம். பத்தாண்டு காலம் கடந்த கால அதிமுக ஆட்சியில் பணிகள் நடைபெறாமல் இன்றைக்கு ஏதோ பேரளவில் கூட்டங்களை போட்டு ஆர்ப்பாட்டம் என்ற போர்வையில் இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கின்றவர்கள் இன்றைக்கு அதையெல்லாம் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் ஒருவர் தங்களை விட்டு தன்னுடைய குடும்பத்தாரை விட்டு பிரிந்திருந்தால் அந்த மக்கள் இன்றைக்கு ஒரு அடக்கம் செய்ய வேண்டும் என்றால் பல ஆயிரக்கணக்கான செலவினங்கள் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். இன்றைக்கு மின்மயானம் பள்ளிக்கரணையில, ஜெகடேரிப்பேட்டையில ஒரு மின்மயானம், இது போன்ற மின்மயானங்களை உருவாக்கி இலவசமாக அந்த தகனத்தை எரியூட்டுகின்ற வகையில் இன்றைக்கு கேஸ் மூலமாக இன்றைக்கு அந்த பணிகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சாலையை அகலப்படுத்துகின்ற பணி இன்றைக்கு அணை ஏரியிலிருந்து சித்தேரியிலிருந்து இன்றைக்கு மழைநீர் கால்வாய் நாராயணபுர ஏரியில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மழைநீர் கால்வாய் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த பணிகள் முடிவுறும். அது வீராங்கால் ஓடையாக இருந்தாலும் எண்ணற்ற பணிகளை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டில் மிக நூறு ஆண்டு காலம் சாதனையை படைத்து இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தந்தது. நாங்களும் ஒரு அணிலாக இருந்து இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருகின்ற உங்களின் ஒருவராக சட்டப்பேரவை உறுப்பினராக வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் சட்டமன்றத்தில் நம்முடைய தொகுதி தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையில் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உங்களுடைய வாக்குகளை இன்றைக்கு பெற்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் உதயசூரியனுக்கு வாக்களித்த உங்களை எல்லாம் பெருமை சேர்க்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை தலை நிமிர்ந்து இன்றைக்கு வாக்குகளை சேகரிக்கின்ற வகையில் ஒன்பது ஆண்டு காலம் இன்றைக்கு சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றி எந்த விதமான இடர்பாடுகளுக்கும் இடம் கொடுக்காமல் இன்றைக்கு பணியாற்றுவதற்கு கழக நிர்வாகிகளுடைய அரவணைப்போடு பணியாற்றி வருகிறோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பின்னால் தமிழ்நாட்டை வழிநடத்துகின்ற தளபதி அவர்கள் இன்றைக்கு இளைய சூரியனாக விளையாட்டுத் துறையில் எண்ணற்ற சாதனைகளை படைத்துக் கொண்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வலம் வந்து கொண்டு எண்ணற்ற பணிகளை இன்றைக்கு இந்த பகுதியில் பள்ளிக்கரணை நாம் நின்று பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதியில் பட்டாக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் ஆட்சியில் வழங்கப்பட்ட பட்டாக்களை கூட கணக்கில் ஏற்ற துப்பு இல்லாத அதிமுக ஆட்சி இன்றைக்கு அதையெல்லாம் நிறைவேற்றி தந்திருக்கின்றோம் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. எல்லாருக்கும் எல்லாம் என்ற நிலையை உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்ற ஒரு முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் உடைய ஒவ்வொரு பணிகளையும் இன்றைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அதனால்தான் முன்னோடி திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுவதனால் தான் இன்னைக்கு மற்ற மாநில முதல்வர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற திட்டங்களை வந்து பார்த்து இங்கு நடைபெறுகின்ற திட்டங்களின் மூலமாக இன்றைக்கு பயன்பெற்று அந்த மக்களுக்கு பயனளிக்கின்ற வகையில் அந்த திட்டங்களை துவங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கு கூட ஒரு பத்து பெண்கள் ஆட்டோ ஓட்டுநர் கூடிய தாய்மார்கள் வருகை தந்து இந்த மேடையை இந்த பகுதியில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இளம் சிவப்பு ஆட்டோ என்கின்ற வகையில் பெண்கள் திறமையோடு தனித்திறமையோடு பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி மகளிர்களுடைய வாழ்வாதாரத்தை தனித்து தன்னுடைய சுயமாக நிற்க வேண்டும் என்ற பொருளாதாரத்தை ஈட்டி தந்தவர் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதன்